பக்தர்களின் துன்பத்தை தன்மேல் சுமத்திக் கொள்வதால் பல விசித்திரமான அனுபவங்களை பாபா எதிர்கொள்ளும்படி நேர்ந்தது. அதில் ஒரு சம்பவம் இதோ. ஒரு சமயம் ஒரு திருடனை போலீசார் பிடித்தபோது அவனிடம் திருடின நகைகள் இருப்பதைக் கண்டு போலீசார் அவனை கைது செய்து துளே என்னும் இடத்தில் இருக்கும் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். துளே மாஜிஸ்ட்ரேட் கோர்ட் மாஜிஸ்ட்ரேட் திருடனிடம் கேட்டார், நீ திருடினாயா? இல்லை. அப்படியானால் அந்த நகை உனக்கு எப்படி கிடைத்தது? அதை ஷீரடியில் இருக்கும் பாபா எனக்கு கொடுத்தார் என பாபா மீது வீண் பழியை சுமத்தினான் அந்த திருடன். அப்படியானால் சாய்பாபாவை சாட்சிதாரராக இங்கே ஆஜர் செய்யுங்கள் என்று மாஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார். அதன்படி கோர்ட்டிலிருந்து பாபாவிற்கு சம்மன் அனுப்பினார்கள். சம்மன் வந்து சேர்ந்ததும் கடும் கோபம் கொண்ட பாபா துணியின் நெருப்பு ஜுவாலையில் அந்த சம்மனை தூக்கி போட்டார். துளேயில் நடந்த வழக்கு விசாரணைக்கு அவர் போகவில்லை. இதனால் அவருக்கு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கோப்பர்காவில் உள்ள தலைமை கான்ஸ்டபிள் கன்பந்த் ராம்ஜி என்பவர் ஷீரடி வந்து அந்த வாரண்டை பாபாவிடம் எடுத்துச் சென்று வாசித்து காண்பித்து, தாங்கள் துளே கோர்ட்டிற்கு வந்து ஆஜராக வேண்டும், அதனால் தாங்கள் என்னோடு வரணும் என்றார். இதை கேட்ட பாபாவின் முகம் சிவந்தது. எனக்கா வாரண்ட்? அடே, பஞ்சபூதங்கள் அட்டகாசம் செய்தபோது அவற்றை கைது செய்ய உங்கள் கோர்ட் தன் அதிகாரத்தை காண்பித்ததா? என்னை விலங்கிட்டு அழைத்துச் செல்ல உனக்கு துணிவு இருக்கிறதா? அப்படியானால் கிட்டே வா, இந்த பக்கீரின் தேகத்தை தொடு பார்க்கலாம். உன் வாரண்டை துணி தீயில் கொளுத்தி போட்டு பேசாமல் வந்த வழியை பார். நான் மேலே இருக்கும் அல்லாவின் ஆணைக்குத்தான் கட்டுப்படுவேன், உன் கோட்டுக்கல்ல. கிளம்பிப்போ. மறுபடியும் இப்படிப்பட்ட வேலைக்காக துணிச்சலுடன் இங்கு வராதே. இதை செய்துவிடலாம் என மனதால் கூட நினைக்காதே என்று கூறினார் பாபா. இதை கேட்டு அந்த கான்ஸ்டபிள் கலங்கி போய்விட்டான். பாபாவை தொட அவனுக்கு துணிவில்லை. அவன் சற்று நேரம் வெளியில் போய் நின்றான். பாபாவின் அருகில் நின்றிருந்த தாஷ்கனுவை பார்த்தான். அவரும் போலீசில் வேலை பார்த்ததால் அவருடைய உதவியை நாட நினைத்தான். இன்னொரு கான்ஸ்டபிளை விட்டு அவரை கூப்பிட்டு வர சொன்னான். தாஷ்கனுவிடம் விஷயத்தை சொன்னபோது அதற்கு தாஷ்கனு, கன்பந்த் ராம்ஜி, நீங்கள் அநாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டாம். அகமத் நகரின் டெப்டி கலெக்டர் ஸ்ரீ நானா சாஹிப் சாந்தோர்கர் பாபாவின் பரம பக்தர். நீங்கள் அவருடைய உதவியை நாடுங்கள் என்று கூறினார். சரி, நான் கிளம்புகிறேன். தலைமை கான்ஸ்டபிள் கன்பந்த் ராம்ஜி அங்கிருந்து சென்றான். சென்றவன் நேரே போய் நானா சாஹிப்பிடம் நடந்ததை சொன்னான். இதை கேட்ட நானா, சாயிபாபா ஒரு அதிசய மனிதர், அவர் சாதாரணமானவர் அல்ல. அவருடைய பக்தர்கள் அவரை கண்கண்ட தெய்வமாக மதிக்கிறார்கள். அவருக்கு துளே வர விருப்பம் இல்லை என்றால் கட்டாயப்படுத்த வேண்டாம். மேற்கொண்டு சாதாரண பிரஜைகளுக்கு சட்டப்படி கோர்ட் மேற்கொள்ளும் நடவடிக்கையும் தொடர வேண்டாம். அவருடைய சாட்சியத்தை ஷீரடியிலேயே ஒரு கமிஷனரிடம் கொடுக்கலாம் என ஒரு புது மகாஜரை தயாரித்து அதற்கு ஆதரவாக ஏராளமானவர்களிடம் கையெழுத்து வாங்கி துளே கோர்ட்டில் சமர்ப்பியுங்கள் என்று சொன்னார்.
நானாவின் ஆலோசனையே சரியெனப்பட்டது. அதன்படி புதிய மனு தாக்கல் செய்தார்கள். துளே கோர்ட் அதை ஏற்றது. ஷீரடிக்கு ஒரு கமிஷனரை அனுப்பி வைத்தது. நானா ஜோஷி என்னும் முதல் வகுப்பு மாஜிஸ்ட்ரேட் சாட்சியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய ஷீரடிக்கு வந்தார். இதில் விசேஷம் என்னவென்றால், அவர் வருவதற்கு முன்பே மசூதியினுள் ஒரு மேஜை, சில நாற்காலிகள் போட்டு தற்காலிக கோர்ட்டை ஏற்படுத்தியிருந்தார் பாபா. கமிஷனர் நானா ஜோஷி வந்து விசாரணை ஆரம்பித்தார். உங்களுடைய பெயர் என்ன? என்னை சாய்பாபா என்கிறார்கள். உங்களுடைய தந்தையின் பெயர்? சாய்பாபா. உங்கள் குருவின் பெயர்? வெங்குசா. உங்களுடைய நெறி மதம்? கபீர். ஜாதி அல்லது மதம்? பாபாவை கூர்ந்து நோக்கிய ஜோஷி அவருடைய அசாதாரணமான தேஜஸை கண்டு பிரமித்தார். பாபாவிடம் பதில் வந்தது, எம்மதமும் சம்மதம். தயவு செய்து தங்கள் வயதை சொல்லுங்கள். லட்சக்கணக்கான வருடங்கள். இதை கேட்டு நானா ஜோஷி வெறுப்படைந்தார். அவர் பாபாவின் தகுதியை அறிந்தவர். இருந்தாலும் கமிஷனர் என்பதால் அவருடைய கடமையை செய்யலானார். தாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, சத்தியம் என்று சத்தியப்பிரமாணம் செய்வீர்களா? பக்கீர் என்றும் பொய் பேச மாட்டான். எவன் உங்களை குற்றவாளி என்றானோ அவன்தான் நீங்கள் அந்த நகையை அவனுக்கு கொடுத்ததாக கூறுகின்றான். அவனை நீங்கள் அறிவீர்களா? ஆமாம், நான் அவனை மாத்திரமல்ல ஒவ்வொருவனையும் அறிவேன். அந்த குற்றவாளி சொல்கிறான், அவன் உங்கள் பக்தன், உங்களுடன் கூடவே இருப்பதாக. இது உண்மையா? ஆமாம், நான் ஒவ்வொருவருடனும் இருக்கிறேன். நீங்கள் அவனுக்கு நகை கொடுத்தீர்களா? ஆமாம். பாபா மந்தகாசத்துடன் சொன்னார், நான் தான் கொடுத்தேன். ஒவ்வொரு வஸ்துவும் என்னுடையதான். நானா ஜோஷி பாபாவின் சாமர்த்தியமான பதிலை கேட்டு திகைத்தார். பிறகு பேச ஆரம்பித்தார். அவன் மீது திருடியதற்கான குற்றம் இருக்கிறது. திருடிய நகையை தாங்கள் தான் கொடுத்தீர்கள் என்று அவன் சொல்கிறான். பாபா பேசாமல் இருந்தார். பிறகு வெடித்தெழுந்தார். இதெல்லாம் என்ன கூத்து? இவற்றுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? என்னை சாட்சியாக விசாரித்த அந்த திருட்டு வழக்கு ஜோடனை செய்து மாட்டிவிட எப்படி துணிவு வந்தது? உங்களிடம் உளவுத்துறை இல்லையா? அதன் வழியாக நீங்கள் உண்மையை கண்டறிந்திருக்கலாமே. இன்று அவன் என் பெயரை சொல்கிறான், நாளை உங்கள் பெயரை சொல்லலாம். இது என்ன அயோக்கியத்தனம், அடாவடியான செயல். ஒருவன் ஒரு பெயரை சொன்னவுடனே அதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என தீர்க்கமாக விசாரிக்காமல் எப்படி அவன் என்மேல் கைது வாரண்ட் பிறப்பிக்கலாம்? இதெல்லாம் என்ன பைத்தியகாரத்தனம்? என்னை போன்றவர்களையே இப்படி வறுத்தெடுத்தால் சாமானியவர்கள் நிலைமை என்ன? எழுந்திருங்கள், இப்போது போதும். பக்கீரின் பொறுமையை சோதித்து பார்க்காதீர்கள். இதை கேட்டு நானா ஜோஷி வளவளத்து நடுங்கியபடி எழுந்தார். என்ன எழுதுவதென்றே புரியவில்லை அவருக்கு. அப்போது தாஷ்கனு சொன்னார், கமிஷனர் ஐயா, ஷீரடி கிராமத்தின் டைரியை வரவழையுங்கள். காரணம், அந்த டைரியில் வெளியிலிருந்து எவனெவன் உள்ளே வந்தான், எவ்வளவு நாட்கள் ஊரில் தங்கியிருந்தான் போன்ற விவரங்கள் இருக்கும். திருட்டு நடந்த சமயம் குற்றவாளி ஷீரடிக்கு வந்தானா இல்லையா என்பதை அந்த டைரியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
ஆமாம். நானா ஜோஷி டைரியை வரவழைத்தார். டைரியை ஆராய்ந்ததில் அந்த குற்றவாளி ஷீரடிக்கு வந்ததாக எந்த பதிவும் இல்லை. பாபாவும் அச்சமயத்தில் ஷீரடியை விட்டு வெளியில் எங்கும் செல்லவில்லை என தெரிந்தது. அதை உறுதிப்படுத்தி கொண்ட ஜோஷி, பாபா திருட்டு நடந்த தினம் குற்றவாளி தங்களிடத்தில் வரவே இல்லை என்றும் தாங்கள் அவனுக்கு நகையேதும் கொடுக்கவில்லை என தெரிகிறது என்றார் அன்பாக. ஆமாம், அப்படித்தான் என்றார் பாபா. விசாரணை முடிந்தது. நானா ஜோஷி வியர்வையை துடைத்து கொண்டார். சாட்சிதாரரின் கை நாட்டோ கையெழுத்தோ அவர் வாங்கவில்லை. தன் பதிலை கோர்ட்டுக்கு அனுப்பினார். கோர்ட் அதை ஏற்றுக்கொண்டது. திருடன் மீது குற்றவாளி என நிரூபணமாகி தண்டனை கிடைத்தது. ஓம் சாய்ராம்.